வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றியத்துக்கு உட்பட்ட விசி மோட்டூர் கிராமத்தில் எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஸ்ரீ கங்கையம்மனுக்கு சிறப்பான பூஜையோடு தற்போது விழா நடைபெற்று வருகிறது. ஸ்ரீ கங்கையம்மன் அன்னதான நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக மணி பனிரெண்டு மணி அளவில் மகா அன்னதானம் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அன்னதான விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தவர்கள் வருமாறு.
ராணிப்பேட்டை மாவட்டம் வைத்தியலிங்க சத்திரம் மோட்டூர் கிராமத்தில் எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய கூழ் ஊற்ற கூழ் வார்த்தல் திருவிழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. அது சமயம் விசி மோட்டூர் கங்கையம்மன் ஆலய அன்னதான குழு நண்பர்கள் சார்பாக சிறப்பான முறையில் அன்னதானம் நடைபெற்றது. இந்த அன்னதானத்திற்கு நன்கொடை அளித்தவர்கள், முன்னின்று இந்த அன்னதான வேலையை செய்தவர்கள் திரு எஸ் ரவி, கே ரத்னம், காவே ரமேஷ், தனசேகர், ஹரிகிருஷ்ணன், பட்டாபி, எஸ் கோபி, எஸ் அன்பு செழியன், காவல்துறை எஸ்ஐ மகேந்திரன், பாஸ்கர், இளங்கோ, கொல்லாபுரி, சரவணன், பீம்சிங், மோகன் மற்றும் கே விஜயன், ஜீவா. இந்த அன்னதானத்திற்கு அரிசி முழுவதையும் இருநூறு கிலோ அரிசி முழுவதையும் வாங்கி கொடுத்த திரு ஆர் மணிகண்டன், வாலாஜா லாரி ஓனர் அவர்களுக்கும், இந்த நேரத்திலே நன்கொடையை அளித்த இன்னும் நம்முடைய பக்த கோடிகளுக்கும் விசி மோட்டூர் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய அன்னதான குழு நண்பர்கள் சார்பாக இந்த அன்னதான குழுவின் மூலமும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போன்று ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் சிரம் சிறப்புமாக இந்த அன்னதானம் நடைபெறும் என்பதை எங்களுடைய அன்னதான குழு நண்பர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றியத்துக்கு உட்பட்ட விசி மோட்டூர் கிராமத்தில் எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஸ்ரீ கங்கையம்மனுக்கு சிறப்பான பூஜையோடு தற்போது விழா நடைபெற்று வருகிறது. ஸ்ரீ கங்கையம்மன் அன்னதான நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக மணி பனிரெண்டு மணி அளவில் மகா அன்னதானம் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அன்னதான விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தவர்கள் வரும்.